சேர சோழ பாண்டியர்களாய் இந்த நாட்டை ஆண்டது மள்ளர் இனம்.
இவன் எங்கே இருக்கான்னே தெரியல. இதே அரசியல் அங்கே போய் பண்ணலாம்ல, இல்லை முடியலை. கத்துறான். அதில் ஒருத்தன் சொல்கிறான், அவன் ஏன் டைரக்டர் அங்கே போகிறான், டைரக்டருக்கு அதுக்கு என்ன, அவன் ஊர்றாது, அவன் ஊருக்குள்ளே அந்த பள்ளம் எங்கே இருக்குது, இந்த மேடு எங்கே இருக்குது, அது இது எங்கே இருக்குது, அது எங்கே இருக்குது, அவனுக்கு தானே தெரியும். அது பா போகக்கூடாதா? அப்போ என் ஊரில் வெள்ளம் தான் தானா தனசன் உட்காந்துருக்கு, அது ஊரில் வெள்ளம்னா அதான் வேட்டியை கட்டி நிற்கணும். இவன் ஏன் போகிறான்னா, ஏய் நான் போகாமல் என் ஊரில் நான் போகாமல் வேறு எவன்டா போகிறது, போகணும்ல. ஏன் எங்கே கிடந்து கத்துறான், எந்த குழிக்குள்ள கிடக்கிறான்னு அவனுக்கு தான் தெரியும். எதுக்கு அவன் அங்கே, அவனுக்கு என்ன வேலை அங்கே, அவன் ஏன் அங்கே போகிறான்னா, அவன் யார் எங்கேருந்து வந்திருக்கான்? அமெரிக்காவில் வந்து வந்திருக்கான். மாரிசெல்வராஜ் தப்பு தப்பாக பேசுகிறாங்க.
பாட்டி பேருங்க.
போட்டு காலிங் போட்டு
மழை வேற கூட தான் செய்யுதுன்னா. மறுபடியும் மழை ஆரம்பிச்சு விட்டது.
क्या प्रॉब्लम क्या प्रॉब्लम है?
அங்க இல்லையே, அந்த பாட்டி பெரிய போட்டுல
हाँ हाँ ठीक है ठीक। புல்லு புல்லு சிக்கிருக்கு, புல்லு சிக்கிருக்கு, அதை கிளீன் பண்ணா மறுபடியும் ஸ்டார்ட் ஆயிரும்.
Okay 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 okay. இந்த வழியை பாத்துக்கோங்க சார். என்ன என்ன நீ சொன்ன வழி சொன்ன.
வழி நான் சொல்றேன்ப்பா.
போறாங்களா அந்த கேப் தான், அந்த வந்தாங்களா அந்த கேப்ல போட்டும் வந்தாங்களா அந்த கேப்.
அண்ணா போறாங்களா அந்த கேப்?
உங்க பின்னாடி வரவா?
அதுல இல்ல பாட்டி, அந்த பெரிய போட்ல போயிட்டாங்க. அது அவங்க இதுல எல்லாம் போறாங்க.
நான் எங்கிட்டு பார்த்தாலும் போட்டாத்தே தெரியுது, என்ன ஊரா கடலா எங்கட? ஏன் அந்த இந்த மாடி மேலதான் காலையில இருந்து ஒருத்தங்க கை காமிச்சிட்டு இருந்தாப்பா.
சோமாரி வாங்க. ஆயிரம் வருமே அங்க முங்கி கிடக்கு.
நாங்க போறோம் நாங்க போறோம், நீங்க பாத்து.
ஆ சரி சரி. ஏலே முத்து.
கடவுள் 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 நொட்டினாரு.
எங்க யாரும் பார்க்க ஆளே இல்ல. எங்களை யாருமே பார்க்கல. ரெண்டு நாளா கிடந்தோம்.
அம்மா ஊர் ஃபுல்லா அழிஞ்சு கிடக்குமா, எந்த பக்கமும் வர முடியல.
சார், இருந்தாலும் எங்களுக்கு நேத்தெல்லாம் நாங்க எப்படி தவிச்சிட்டோம்.
ஊர் வந்து ஊருக்கு வழியே எனக்கு தெரியல, சுத்தி கிடக்கு, அங்கிட்டு போக முடியாது இங்கிட்டு போக முடியாது.
தோல்ல தூக்கி போடு, தோல்ல தூக்கி போடு.
சரி போதும், அந்த பையன் விட்டுரு, ஏக்கா விட்டுரு.
பையன் விட்டுருக்கமா.
மச்சில உட்காந்துருக்காங்கன்னா போ.
ஆமா, அவன் சாப்பாடு கேட்கறான். நான் வந்து நேற்றுக்கெல்லாம் பார்த்து சின்ன பிள்ளை எத்தனை நாள் பார்த்து ஆடுது. கால்பட்டுக்காரன் முத கொண்டு தான் தெரியுமா? அவன் தான் கொஞ்சம் ரெண்டு மணிக்கு மேல காலை நைட்டு ரெண்டு மணிக்கு ஒன்பது கிளப்புல இருந்தானா. அங்க போயிட்டு பிடிச்சி பிடிச்சி வந்துருக்காரு. ஒரு வந்தாரு வரமாட்டு நம்மளை பார்த்து ஹெல்ப் ஹெல்ப்புன்னு கேட்டாரு. கரெக்டா ப பதினொன்று மணி நேரம் ஒருத்தர் தண்ணியில கிடந்துருக்காரு. எடுத்துருவோம் சார். வாங்க, ஆழ்வார் போனோம் போக முடியாது. டாக்டர் வெட்டினரி டாக்டர் போக வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. ஆழ்வார் வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க. அந்த ஒரு இடத்துல
இப்ப ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம்
அதை இதை முயற்சி பண்ணலாம். அதை அதை முயற்சி பண்ணலாம். அதை முயற்சி பண்ணிட்டு அப்புறம் மற்ற நம்ம ஆய்வு கொண்டு போயிடலாம். அப்புறம் அடுத்தது அடுத்து பார்க்கலாம்.
அண்ணே அது வரைக்கும்
நான் அது சந்திர ஊர்ல எவ்வளவு இருக்கு அந்த
இப்ப டிராகிங்
அட்டை பாக்ஸ் போடுங்க. போட்டு நாலஞ்சு பேரு
அப்படி இப்படி போயிடலாம்.
அப்படியே
ஏன்னா ஒரு பையில போட்டு கட்டிக்கணும், தோல்ல போட்டு.
இல்ல எப்படியோ அவன் வச்சு கணக்கு. ஆ ஆ அப்படியா
இல்ல ஒரு பையா போட்டு தோல் போட்டு அப்படிலாம் போட்டு ஷோல்டர் பேக் போட்டு
பேக்ல போனா தான் அப்படியே லைனா அங்க வரைக்கும் அங்கிருந்து வரைக்கும் போவோம்.
வாங்க. இன்னைக்கு பூரா காப்பாற்றி வீடு வீடு பூரா கிளம்புங்க.
ராஜா
ஸ்டேஷன் வரைக்கும் பைக்ல ஏறலாம்.
அவசரப்படாம ஒரு ஒன் ஹவர் நான் சாயங்காலம் வரைக்கும் போயிடலாங்க.
நடந்து வேணா போலாம், அங்க ஆள் வருது.
சாப்பிடுங்க, சாப்பாடு சாப்பிடுங்க, தண்ணி வச்சுடுங்க. சாயங்காலம் தண்ணி வச்சு நீங்க போங்க. இப்போ அவசரப்படாதீங்க. அதான் உங்க கைட்டு போய் நான் அவசரப்படி போயிடாங்க உள்ள.
சாதனம் வரைக்கும்
சாப்பிடு சாப்பாடு சாப்பாடு இருக்கு, அரிசி இருக்கு, சாப்பிடுங்க. தண்ணி சாயங்காலம் வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
என்ன என்ன ஆமா ஆமா.
சாயங்காலம் வாய்ப்பு தான் நீங்க அடி தண்ணி வச்சு தண்ணி எவ்வளோ அந்த குளம்
பப்பனாபுரம் மடை
அதெல்லாம் போயிட்டு தான்
இதுக்கா
கருங்குளம் ஏறலாம்.
சாதங்குளம் கருங்குளம் வரைக்கும் போயிட்டு வந்துருக்குறாங்க.
மாறி எப்ப ஆயிரம் ரூபாய்க்கு
அந்த இடம்லாம் சாதங்குளம் கேட்டு வரைக்கும் போயிட்டு சந்திரகிரி வழியா
வரைக்கும்
பத்மநாபுரத்துல இருந்து பத்மநாபுரம்
சந்திரகிரி பற்பநாபுரம் அந்த ஆர்விஎஸ் தோட்டம் சாதங்குளம் கேட்டு தாண்டி கருங்குளம் ஊருக்குள்ள போய் விட்டுட்டு வந்துருக்குறாங்க. இப்போ அந்த சாதங்குளம் ஸ்டேஷன் வரைக்கும் நம்ம போயிடலாம், பைக்லேயே போயிடலாம். அதுக்கப்புறம் நம்ம கே சாதங்குளத்துலேருந்து மெயின் உலகத்துக்கு நடக்கலாம்.
பைக்லேயே
சாதங்குளம் ஸ்டேஷன் வரைக்கும் போயிடலாம். பத்மநாபுரம் வழியா போயிடலாம். சந்திரகிரி பத்மநாபுரம் போயிட்டு வந்துருக்கலாம்ல.
நான் போயிட்டு வந்தேன். பைக் மட்டும் கார்
வழியை காட்டு, வழியை காட்டுக்கோ.
வழி போயிடலாம்.
மாரிசெல்வம் சார், நம்ம அந்த ஆறாம் மணிக்கு சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம். நாங்கள் ஃபுட்டு அங்கே மட்டும் அந்த பாலத்துக்கு ஆள் வந்துட்டாங்க. மெடிசனும் கொண்டு வந்திருக்கோம். அங்கே கொண்டு கொடுக்கறதுக்கு கொஞ்சம்
கருங்குளம் பாலத்துக்கு
இந்த கருங்குளம் பாலத்துக்கு அங்கேருந்து வந்துட்டாங்க.
அங்கிருந்து வந்துட்டாங்களா?
அவங்க அங்கே பழக்கெல்லாம் போட்டு கட்டையெல்லாம் அடிச்சிட்டாங்க. அவங்க ஒரு ஆள் நடந்து வர்ற வந்துட்டாங்க, அஞ்சு பசங்க. இல்லை சார், அங்கே இப்போ அங்கே ஆறாம் மணில இருந்து வெளியே இந்த கருங்குளம் பாலத்துக்கு வர வச்சுட்டாங்க. ஒரு அஞ்சு பேர் இங்கே
பாலத்துக்குன்னா அந்த பக்கமா இந்த பக்கமா?
இந்த நடுவில் விளக்கு விளக்கு அந்த பக்கம் அந்த பக்கம் விளக்கு. அவங்களுக்கு நான் இங்க இருந்து இங்க சாப்பாடு இந்த இடத்துல இருந்து கிராஸ் பண்ணி பண்ணணும்.
கிராஸ் பண்ணதான் பயமா இருக்கு.
இல்லை, இப்போ அதான் ஒரு போட்டு மட்டும் எங்களுக்கு ஒரு அஞ்சு பேர் மட்டும் ஏற்றி விடுறாங்க சாமானோடி. நம்ம செய்குளூர்ல இருந்து வந்துருக்கோம்.
ஆத்த கிராஸ் பண்ணதானே பயப்படுறாங்க.
கிராஸ் பண்ணல, அந்த போட்டு மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா
போட்டை தான் ஆத்த கிராஸ் பண்ண பயப்படுறாங்க போட்டுக்காரங்க.
நம்ம வந்து ரோட்ல தான், நம்ம மெயின் ரோட்ல தான் நிக்க போறோம்.
அவங்க மெயின் ரோட்ல நிப்பாங்க.
ஆமா,
அவங்க இங்க போய் கிராஸ் பண்ணி வருவாங்களா?
ஆமா, அங்க வந்துருவாங்க, இந்த சைடு வந்துருவாங்க. பாலம் தானே சார்?
பாலம் தண்ணி கீழே தான் போகுதா?
கீழே தான் போகுது, மேல போகலையே. பாலத்து கீழே தான் போயிட்டு இருக்கு. பாலத்தை நடமாட்டிட்டு இருக்காங்க. இல்ல அப்படியே போனாலுமே கரண்டைக்கே முட்டுக்கு தானே போதும். வரலாம்.
ஆல்ராமோகன் பக்கத்துல இருக்காங்களா அரபாத்து, கொஞ்சம் பேர் அங்க அந்த எல்லாம் தான் இருக்காங்க.
அங்க வரைக்கும் தான் சார் எங்களுக்கு அலோவ் பண்ணுங்க. அந்த பாலத்து வரைக்கும் தான், அந்த என்ட்ரி விளக்கு விளக்கு வரைக்கும் நாங்கள் போனால் அங்கே வந்து இப்போ நாங்கள் சாப்பாடு ஃப்ரூட்ஸ் இருக்கிறதெல்லாம் பறக்கிட்டு வந்திருக்கோம்.
பால் பாக்கெட் எல்லாம்
மெடிசன்
மெடிசன் மெடிசன்
இப்போ நம்ம பொருள் எங்க வச்சிருக்கியா சார்? அதை காமிச்சிக்கங்க. இந்த பொருள் தான் சார். சார் இங்கே தான் இருக்கு பொருள்.
உள்ள எந்த பொருள்
ஒன்று போனது சார்.
அது இன்னும் போனது வரலண்ணே. போனதே வரலன்னா அங்க எங்க நிக்குது அவங்களுக்கு தெரியாது.
அவங்க இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும்.
அவங்க தான் அவங்க தான் பண்ண முடியும்.
ஆமா,
வந்த உரம் போட்டில் கொடுத்துட்டா உண்டு. நம்ம போய் தண்ணி
நம்ம போறதுக்கு சொல்லல, ஏன்னா லக்கேஜ் போடல, பொருள் போனா
கூட போயிருக்காங்க, ஆளு கூட வந்துருக்காங்க.
ஆள்லாம் ஒருத்தர் இல்லையே சார். ஆள்லாம் கிடையாது. ஆள் காலையில தான் நிக்கிறேன் சார்.
ஆமாடா, ரிசீவ் பண்ண ஆள் கன்ஃபார்மா இருக்குடா.
கொண்டு போய் கொடுத்துட்டு இங்க நம்ம காரை விட்டு ஒருத்தர் இருந்து பனை மரத்துல உள்ளவங்களாம் பார்த்துட்டு
நேற்று காலையில இருந்து சார் சாப்பாடு இல்லாம குழந்தைங்க என்ன இல்லாம தான் ரொம்ப சூழ்நிலை இருக்கிறனால தான் நம்ம வந்து அரேஞ்ச் பண்ணிருக்கோம். இப்போ நேற்று நாம காலைல போக வரல. இப்போ வந்து அங்கே ஒரு டீமே ஃபோன் பண்ணிட்டு ஏதாவது கொடுத்தா போதும், நாங்கள்
போட்ல வச்சு இங்க இருந்து கொடுத்தீங்கன்னா அந்த கரையில இருந்து நாங்க வந்து நாங்க வாங்கிக்கிறோம்.
பச்சை குழந்தை கூட பசியில் அழுதுட்டு போவாங்க, பால் கூட கொண்டு வந்து இப்போ அவங்களுக்கு ரொம்ப உணவு அத்தியாவசியமா இருக்கு. மற்றபடி எந்த
கயிறு தண்ணிக்குள்ள
என்ன இருக்கு சார்?
ரெடியா இருக்கு, ஃபுட் எல்லாமே ரெடியா இருக்கு.
ஒரு நாலு சாக்கு சின்ன சாக்கு தான் போதும். இதை மட்டும் கொண்டு போனாலே போதும்.
கவுந்துருங்களா? கவுந்துட்டுனா மற்ற இதுவும் கவுந்துருங்க. இங்க பிரச்சனை கிடையாது, உங்களுக்கு இங்க தூக்கிட்டே போயிடலாம்.
அங்கே தானே பல்க தாண்டினதுக்கு அப்புறம்
அந்த அந்த கடை உள்ள ஊருக்குள்ள போக முடியுங்களா? தனியான இடம். இங்க நம்ம ரெண்டு அடி ஆகுது.
சொல்லு சாலம். ஹலோ.
இல்ல போட்டு வர்றது நாங்கள் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி வரல. இவங்க எல்லாம் பசங்க எல்லாம் கொண்டு நாங்க நீச்சல் அடிச்சா போறங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை அவங்கள கண்டுபிடிச்சு வச்சுட்டு இருக்கேன்.
தண்ணி வந்து கடந்த பிரச்சனை இல்லை, தண்ணி சுழல் மாதிரி இருக்கு.
புரியுது. நம்ம அதெல்லாம் சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். அவங்க ஆர்வத்துல இருக்கனால சொல்றேன். ஏன்னா அங்க உள்ள பசி இவங்க உணர்ந்து நம்ம அதை எடுத்துக்க வேண்டியது. ஏன்னா நம்ம வந்து பசியில இல்லை, ஆனா அவங்களும் நேற்று காலையில இருந்து பசியில இருக்காங்க. அவங்க நேற்று காலையில இருந்து சாப்பாடுங்கிறது ஒரு விட்டு கூட போகல. அது குழந்தைகள் அழுவுதுங்கிறது தான் நம்மளுக்கு கேட்கறதுக்கு கஷ்டமா இருக்கு. உண்மை. என் சித்தப்பா இருக்காரு, என் அக்கா தேவலாபுரத்தை சூழ்ந்து நேற்று இருந்து கான்டாக்டே இல்லை. சொந்த அக்கா, கூட பிறந்த அக்கா தேவலாபுரத்துல இருந்து இன்ன வரைக்கும் கான்டாக்ட் பண்ண முடியல. எல்லாமே அப்படிதான் இருந்துட்டு இருக்கோம். சரி, ஒரு பதட்டமான சூழ்நிலை, நம்மளும் அதை அனுசரிச்சு தான் போறோம். கவர்மெண்ட்டுக்கு இணைஞ்சு தான் போகணும் தான் போறோம். கொஞ்சம் சார் என் மெசேஜ் மட்டும் கொஞ்சம் பண்ணுங்க சார். நீங்க டிபார்ட்மெண்ட்டு
அவங்க வேலைலாம் திரும்பி வந்துருவாங்க.
வருமாங்கிறத விட அது நம்ம என்ன
அவங்க சும்மா இருக்க பார்ப்பாங்க போய்
என்ன சூழ்நிலை எனக்கு தெரியாதுல்ல, நம்ம பார்க்கல. நம்மளும் இங்கே ஒரு அங்கே யாராவது நம்ம கான்டாக்ட்ல இந்த
ஃபோன் நம்பர் யாரும்
குழுவில் யாராவது இருந்தாங்கன்னா, கலெக்டர் யாரும் இருந்தாங்கன்னா கொஞ்சம் கேட்டு சொல்லுங்க. தள்ளுங்க, கொஞ்சம் வழி விட்டுங்க. முன்னாடி வரைக்கும் இடம் இருக்கு.
அந்த இதில் தான் கை கட்டி நம்ம போலீஸ் லாஸ்ட் போர்ட்ஸ் இங்கேருந்து அங்கே வரைக்கும் போயிருக்கோம். இங்கேருந்து கயிறு போயிட்டு
அங்கே ஜேசிபி நிற்கு பாருங்க.
கயிறு பழுப்பு இருக்கு. ஆனா அந்த கயிறுல தான் கட்டி நம்ம போர்ஸ் போயிருக்காங்க. அந்த கயிறுல கட்டி நம்ம போயிருக்காங்க.
தான் போட்டு போக வழி.
அதை போட்டு தான் நம்ம போட்டது அதை பிடிச்சா போர்ஸ் போயிருக்கு.
திடீர்னு ஏதாவதுன்னா புதுசா தான் வருவாங்க. நேத்து இருந்த கயிறு அப்படிதான் இருக்கு.
அதான் அதான் அது
ஜேசிபி அதனால தான் நம்ம கயிறு கயிறுல தான் போயிருக்கு. வேற எதுவும் பிடிமான எதுவும் கிடையாது.
அப்படின்னாலும் நம்ம வாழ்க்கையில யாராவது டீம் உங்களால் செய்ய முடியாதா? உங்களுக்கு
இப்போ அது போட்டு வந்தா போட்டு போய் கொடுத்துடலாம். போட்டு வரணும்.
போட்டு வரட்டும்ண்ணா.
வெயிட் பண்ணணும்.
வெயிட் பண்ணணும்.
போட்டு மூணு பேர் பனை மரத்தில் இருக்காங்க. ஒருத்தர் உள்ள கார்லேயே நின்று மேலே நின்றுருக்காங்கன்னு சொல்லி நேற்று நைட்லேருந்து தகவல். அவங்கள தேடி தான் போயிருக்காங்க. அவருக்கு எந்த இடம் தெரியல, சொல்ல தெரியல. போட்டு வந்து நம்ம கொடுத்துட்டு கொடுத்துடலாம். கொடுக்க தானே கொடுக்க லேட்டாக கண்டுபிடிச்சி
உணவு கொடுத்துட்டேன்னா எங்களுக்கு போதும் சார்.
அவ்வளவுதான்.
எங்க அவங்க மக்கள் சேஃபா இருக்காங்க. அது தகவல் வந்துட்டு மக்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. சாப்பாடுங்கிறது ரொம்ப அத்தியாவசியமா இருந்துட்டு இருக்கு. அதனால தான் அவங்களுடைய மெசேஜ். அவங்க நேற்று நைட் வரைக்கும் சமாளிச்சிட்டாங்க.
அதான்
போக முடியல சார். அங்கேயுமே தண்ணி எங்க சூழ்ந்துருக்கு சார்.
இப்போ கம்மியாச்சு
இல்ல, அங்க அங்க ரூட்டு கேட்டுட்டு தான்
கேட்டு பார்த்தீங்கன்னா
ஆமா, அங்க கேட்டு பார்த்தோம். அங்க அங்க
அங்க ஆறாம் மணிக்கு அந்த சைடுல ஃபுல்லா தண்ணி இருக்கு. இந்த சைடு தண்ணி கம்மியா இருக்கு.
கான்டாக்ட் பண்றதா இருந்தா அவங்களே வெளியே வந்துருவாங்க.
ஆனா அங்க அங்க ஆட்கள் நிக்க, நம்ம ஆட்கள் நிக்காங்க. ஆனா வந்து போக முடியல. அதான் ஒண்ணு.
வெளியே வந்துருவாங்க. அவங்களால முடியலங்க போய்
இப்ப அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் என்ன, ஏதாவது கிடைச்சா போதுங்க நிலைமையில இருக்கிறாங்க.
மூணு நாள் ஆச்சு சாப்பிட்டு, வேற வழியே இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
நம்மளை விட அவங்களுக்கு ரூட் தெரியும்.
இதுல இருந்து இல்லப்பா
முடிஞ்ச அளவுக்கு அவங்க
நேற்று காலையில தான் அவங்களுக்கு அந்த உணவுங்கிறது நின்று போச்சு. நேற்று உணவுங்கிறது நிப்பாட்ட நேற்று காலையில நின்றுட்டு.
நவீன் பைக் போயிட்டு போனே நீ.
நான் போயிட்டு மச்சான்.
வா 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 வரலாம் வரலாம்.
கேக்கா வா வரலாம்.
இது வந்து
கருமலை போயிட்டு
பைக் தாகம் போட்டு போனேன். ஆமா,
அப்படி உள்ள போயிட்டு உள்ள போயிட்டு கருமலை நம்ம பெருமாள் போயிட்டு வந்தோம்.
பைக்ல போயிட்டா. ஆமா, அது இது
போட்டு எத்தனை போட்டு போகுது?
போய் பார்த்து போய் போகணும், திரும்பி வந்து
இறங்கிட்டாங்களா இருக்கலையா? இறங்கிட்டு இருக்காங்களோ? நான் பைக் மட்டும் தான் போகும்.
நம்ம பசங்க யாராவது இருக்காங்களா? அப்படியா? இல்ல அப்படி வந்தா பொருளை கொண்டு போக முடியுமா? நான் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் நம்ம அண்ணன் பேசுறேன். ஒரு நிமிஷம். நவாஸ் அண்ணன் இருப்பாரு, அவர்கிட்ட பேசுறேன்.
அலைன்ஸ்லாம் ஆ சொல்லுங்க.
தேவலத்தில் ஃப்ரீ ஆயிட்டு, தேவலத்தில் ஃப்ரீ ஆயிட்டு தண்ணி இறங்கிட்டு. ஆமாம், அவங்க நேற்று சாயந்தரத்துக்கு அப்புறம் ஓரளவுக்கு சேவ் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு தேவையான பிஸ்கெட்டு தண்ணி அதெல்லாம் போச்சு. வீடுகளில் தண்ணி இருக்காங்கிறது தெரியல. நம்ம ஓரளவு ஃப்ரீ ஆகிட்டு தண்ணி குறைஞ்சிட்டு தேவலாபத்தில் நான் வந்து கான்டாக்ட் இல்லை, அக்காட்ட பேசல. அக்கா ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப், கரண்ட் கிடையாது. சாதிக்கு ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப், எல்லாரும் ஃபோனுமே சுவிட்ச் ஆஃப், கரண்ட் கிடையாது.
போட்டு வந்து நமக்கு
ஏன்னா
என்ன என்ன என்ன?
நம்ம நம்ம நல்லா வெட்டில்.
சொல்லு.